ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருச்சபையானது புனித பர்னபாவுடைய விழாவை கொண்டாடுகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு விசுவாசம் கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பித்ததனால், மனமாற்றம் அடைந்ததனால் பர்னபா என்ற பெயரை பெற்றுக்கொள்ளுகிறார். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது புதிய உடன்படிக்கையின் பணியாளராக அவரை நாம் பார்க்கின்றோம். இன்னும் சிறப்பாக பார்க்கின்ற பொழுது இது எழுதப்பட்ட சட்டத்தினால் அவர் உடன்படிக்கையின் பணியாளராக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. மாறாக தூய ஆவியாரால், தூய ஆவியானவருடைய தூண்டுதலால் அவர் புதிய உடன்படிக்கையின் பணியாளராக தேர்ந்து கொள்ளப்படுகிறார் என்பதை முதல் வாசகத்திலே நாம் பார்க்கலாம். அடுத்தது இன்றைய விழா நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு செய்தியாகவும் இருக்கிறது. புதிய உடன்படிக்கையின் பணியாளர் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எழுதப்பட்ட சட்டத்தில் அல்ல, மாறாக தூய ஆவியால் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக நாம் பார்க்கின்றோம். புதிய உடன்படிக்கை என்றால் என்ன என்பதும் தெரிந்து கொள்ள வேண்டும். புதிய உடன்படிக்கையின் பணியாளர், புதிய உடன்படிக்கை. இந்த புதிய உடன்படிக்கை என்ற இந்த வார்த்தையை எங்கே நாம் கேட்டிருக்கிறோம் அல்லது எங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறோம்? அன்றாட திருப்பலியிலே பார்க்கின்ற பொழுது புதிய உடன்படிக்கை என்ற வார்த்தையை திருப்பலியில் நாம் பயன்படுத்துகின்றோம். எங்கே பயன்படுத்துகின்றோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடர்களுக்கு அழைத்து என்ன கூறுகின்றார்? அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கே பார்க்கின்றோம், இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம் என்று சொல்லுகின்றார். புதிய உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம் என்று சொல்லுகின்றார். அப்ப இந்த புதிய உடன்படிக்கை எவ்வாறு ஏற்படுத்தப்படுகிறது என்றால் ஆண்டவருடைய இரத்தத்தினால் ஏற்படுத்தப்படுகிறது. அந்த இரத்தத்தினால் ஏற்படுத்தப்பட்டவர்கள்தான் உடன்படிக்கையின் புதிய உடன்படிக்கையின் பணியாளர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். எனவே ஒவ்வொரு திருத்தூதர்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே தூய்மையாக்கப்பட்டு அவர்கள் திருத்தூதர்களாக மாறுகிறார்கள் என்றால் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இந்த நிலையை அடைகிறார்கள். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவசித்து ஆண்டவருக்காகவே வாழ வேண்டும் என்று வருகின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் ஆண்டவருடைய இரத்தத்தினால் நாம் அந்த புதிய உடன்படிக்கையில் பங்கு பெறுகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம்.
ஆண்டவர் நமக்காகவே ரத்தத்தை சிந்தி நம்மை தூய்மைப்படுத்தி அவருக்காக வாழ நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாம் நமக்காக வாழ கிறிஸ்தவர்களாக மாறவில்லை. புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, நாம் நமக்காக கிறிஸ்தவர்களாக வாழ யாரும் கிறிஸ்தவர்களாக மாறவில்லை. ஆனால் இன்றைய சிந்தனை, இன்றைய காலகட்டத்திலே எல்லாரும் என்ன செய்கிறோம்? நமக்காக, நம்முடைய சுயநலத்திற்காக கிறிஸ்தவர்களாக மாறுகிறோம். புரிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததனால் திருமுழுக்கு கொடுக்கணும், அருட்சாதனங்கள் பெறணும். ஏன் திருமுழுக்கு கொடுக்கணும்? அடுத்த அருட்சாதனம் பெற வேண்டும். கல்யாணம் நடத்த முடியாது, அதனால் என்ன செய்கிறோம்? ஞானஸ்தானம் கொடுத்தாதான் கல்யாணம் பெற முடியும். இதெல்லாம் எதற்கு? இதற்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது நம்முடைய விசுவாசம். இன்னைக்கு அந்த விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? பெயரளவில் எல்லோருமே கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, அந்த காலத்தில் ஆண்டவர் இயேசு பணி செய்த காலத்தில் எல்லாம் இயேசுவை அறிந்து, முற்றிலுமாக இயேசு என்றால் இயேசு யார் என்பதை அறிந்து நம்பிக்கையோடு விசுவசித்து ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற மனமாறியவர்கள் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றியவர்கள். இன்னைக்கு குழந்தை பருவத்திலிருந்து கிறிஸ்தவ குடும்பம், அதனால் திருமுழுக்கு கொடுக்கணும், அருட்சாதனம் பெறணும். ஆனால் விசுவாசம் வளர வளர தான் விசுவாசத்தை வளர்த்து கொள்கிறோம். ஆனால் வளர்கின்ற பொழுது அவர்கள் விசுவாசத்திலே வளர்ச்சி அடையலைன்னா அவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்களாக இல்லாமல் மாறிவிடுகிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அருள் வேண்டி செபிப்போம். நாம் பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்கள் ஆண்டவருக்காகவே வாழவே, நமக்காக வாழ அல்ல. நாம் பெற்றிருக்கிற அருட்சாதனங்களும் ஆண்டவருக்காக வாழவே, ஆண்டவரை பற்றிய நற்செய்தியை பறைசாற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய சீடர்களுக்கு என்ன நடந்ததோ அதுதான் கிறிஸ்தவர்களுக்கு நடக்கணும். அதுதான் உண்மையான கிறிஸ்தவர்கள். எனவே அந்த மாதிரியான உண்மையான வாழ் வாழ அருள் வேண்டி செபிப்போம். நம் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக.